கருப்பை கண்டால் ஏன் இவ்வளவு அச்சப்படுகிறார் நேற்று ஒரு நிகழ்ச்சியில முதலமைச்சர் அவர் கலந்துட்டார் அந்த நிகழ்ச்சியில மாணவிகள் அணிஞ்சிருந்த துப்பிட்டாக கழுத்து வச்சுட்டு தான் அந்த நிகழ்ச்சியில் பங்கு வர வேண்டும் என்று ஒரு ஆணை பிறப்பித்து இந்த ஆணைக்கு இணங்க கருப்பு துப்பட்டா அணிஞ்சிங்கன்னா அதை வெளியில வச்சுட்டு தான் அந்த நிகழ்ச்சியில பங்கு இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் கருப்பை கண்டால் ஏன் இவ்வளவு அச்சப்படுகிறார் ஏன் இவ்வளவு அதிர்ச்சிக்கு உள்ளாகிறார்

அனைத்து ஊடகம் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம் அனைத்து ஊடகம் பத்திரிகை நண்பர்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்று ஐந்தாவது முறையாக மேல ஆளுநர் உரையை இன்றைக்கு சட்டமன்றத்திலே ஆளுநர்களால் உரையாற்றுகின்ற அந்த நேரத்தில் அவர் உரையாற்ற முடியாமல் வெளியேறிய பிறகு சபாநாயகர் உரையாற்ற நம்முடைய வரலாற்றிலேயே சபாநாயகர் உரையாற்றுவது முதல் முறை இது மேதக ஆளுநர் உரையல்ல அல்ல சபாநாயகர் உரையாகத்தான் பார்க்கப்படுகிறது அரசு தயாரித்து கொடுக்கின்ற அந்த உரையை மேதக ஆளுநர் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டு தொடக்கத்தில் சட்டமன்ற பேரவையில் இன்றைக்கு பொறுப்பேற்று கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த அரசு மேதக ஆளுநரில் என்ன அதையே தான் தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் அரைத்தமாக தான் இந்த ஆளுநர் உரையில் புதிய எந்த ஒரு பெருந்திட்டமும் அறிவிக்கப்படவில்லை அதோடு ஏற்கனவே நான்கு ஆண்டுகளாக மேதக ஆளுநரில் இடம்பெற்றிருந்த எந்த திட்டத்தையும் என்று சொன்னால் பல திட்டங்கள் நடைமுறைப்படுத்தவில்லை என்பதுதான் இன்றைய தினம் ஆளுநர் உரையில் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் தமிழகத்தை ஒரு டிரில்லியன் டாலர் பொருளா பொருளாதாரத்தை உயர்த்துவோம் என்று புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் அதோடு தரமான கல்வி வழங்குவோம் என்று கூறியுள்ளார்கள் ஆனால் ஐநூறு பள்ளிகளை தனியாருக்கு தாரை வைப்பதாக அரசியல் இருந்து வெளியிடப்பட்ட செய்தி பத்திரிகையிலும் ஊடகம் வந்துள்ளன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற காலகட்டத்திலேயே இன்றைக்கு ஆரம்ப பள்ளியாக இருந்தாலும் சரி நடுநிலை பள்ளியாக இருந்தாலும் சரி உயர்நிலை பள்ளியாக இருந்தாலும் கல்லூரி கற்புடைய எண்ணிக்கை உயர்த்துகின்ற விதத்தில் பல கல்லூரிகளையும் பல பள்ளிகளையும் நாங்கள் திறந்தோம் ஆரம்ப பள்ளி திறந்தோம் பள்ளி திறந்தோம் உயர்நிலை பள்ளி திறந்தோம் மேல்நிலை பள்ளி திறந்தோம் அதனால கல்வி வளர்ச்சி அபரிதமா இருந்தது கல்வி கற்போடைய நில உயர்த்தது அதே போல அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது மத்திய அரசு ரெண்டாயிரத்தி முப்பதில் நிர்ணயிக்கப்பட்ட அந்த இலக்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இறுதியிலேயே உயர்கல்வி படிக்கூடிய எண்ணிக்கை உயர்த்தி இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு என்ற பெருமையை பெற்றது என்பதையும் இந்த நேரத்தில் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன் அதுபோல நபார்டு மற்றும் கிராம சாலைகளே ஏற்கனவே தொடர்ந்து இருக்குது அதுக்கு இன்றைக்கு பெயர் மாற்றம் பண்ணி முதலமைச்சர் பெயரை சூட்ட அடிப்படையிலே இன்றைக்கு ஊரக சாலை என்று ஊரக சாலை என்று பெயர் வேற எதுவும் இல்லை ஏற்கனவே இந்த ஊரக சாலைகள்லாம் நபார்டு திட்டத்தின் மூலமாக நிதி வாங்கி தான் செயல்படுத்தலாம் அதுக்கு முதலமைச்சருடைய பெயரை சூட்டி அதோட தேர்தல் நேரத்தில் முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தார் திமுகவுடைய தலைவராக இருந்தார் பரப்புரையில் பேசுகின்ற பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற போர் போது தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களிலே அவர் வந்து தேர்வு பிரச்சாரத்தின் போது குறிப்பிட்டது எப்பொழுது வேண்டாலும் என் அறைக்கு வந்து மனு கொடுக்கலாம் சொன்னார் எத்தனை பேர் முதலமைச்சர் அறையில் போய் மனு கொடுத்திருக்கிறாங்க ஆனால் உண்மையில் கோட்டைக்கு வருகிற சாலையில் கூட மனு வழங்குவதற்கு தடை இருக்குது யாருமே கோட்டைக்கு வர முடியாத சூழ்நிலை தான் இருக்குது நேற்று ஒரு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் கலந்துட்டார் அந்த நிகழ்ச்சியில் மாணவிகள் அணிந்திருந்த துப்பட்டாவை கழுத்து வச்சுட்டு தான் அந்த நிகழ்ச்சியில் பங்கு வர வேண்டும் என்று ஒரு ஆணை பிறப்பித்து அந்த கருப்பு அதை தான் பங்கு இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கருப்பை கண்டால் ஏன் இவ்வளவு அச்சப்படுகிறார் ஏன் இவ்வளவு அதிர்ச்சிக்கு உள்ளாகிறார் அந்த கருப்பு துப்பட்டாவை அணிந்து வந்தால் அந்த மாணவி எடுத்து கருப்பு கொடியாக பயன்படுத்தக்கூடிய அச்சம் ஏதோ இருப்பதை போல்தான் கருத வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது அந்த அளவுக்கு முதலமைச்சர் அவர்கள் பயந்து போய் இருக்கின்றார் போதைப் பொருளை பற்றி சொல்லியிருக்கிறாங்க நான் ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் இதே இடத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வலியுறுத்தி வருகிறேன் தமிழகத்தில் போதைப் பொருள் அதிகரித்து வருகிறது போதை நடமாட்டம் அதிகரிக்கிறது இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை அனைத்து இடங்களிலும் தங்குதடையின்றி கஞ்சா மற்ற போதைப் பொருட்கள் விற்பனை ஜரூர்வாக நடைபெறுகிறது இதை இரும்புக்கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவரிடம் பலமுறை வலியுறுத்தி இந்த விடியா திமுக அரசு எடுத்தும் கோரிக்கை வைத்திருக்கின்றேன் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக அறிக்கையின் வாயிலாக என் சட்டமன்றத்திலும் வலியுறுத்தி பேசியிருக்கின்றேன் இதை முறையாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இதை தடுத்து நிறுத்தியிருக்கலாம் ஆனால் அதையெல்லாம் உருப்படுத்தாமல் இருக்கின்ற காரணத்தினாலே இன்றைக்கு தமிழகத்தில் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளி இன்றைக்கு முதலமைச்சர் தொலைக்காட்சியின் வாயிலாக குறிப்பிடுகிறார் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் இதை நாங்கள் குறிப்பிடுகின்ற பொழுதே மூன்றாண்டுக்கு முன்பே இந்த அரசு எச்சரிக்கையுடன் செயல்பட்டிருந்தால் இன்றைக்கு இளைஞர்கள் மாணவர்கள் பாதிப்புக்குள்ளாயிருக்க மாட்டார்கள் இன்றைக்கு எல்லாமே போதைக்கு அடிமையாகிட்டாங்க இப்படிப்பட்ட தான் இன்றைக்கு முதலமைச்சர் வேண்டுகோள் இருக்கிறார் ஒரு செயலற்ற அரசாங்கத்தை தான் இன்றைக்கு பார்க்கப்படுகிறது அது மட்டும் இந்த கஞ்சா போதையினால் இன்றைக்கு இளம் வயதினர்கள் இளைஞர்கள் கடுமையாக பாதிக்கிறாங்க இந்த கஞ்சா போதையினால்தான் சிறுமிகள் பெண்கள் வயதான பாட்டி கூட பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறது இந்த ஆட்சியில் தான் சிறுமி முதல் பாட்டி வரை பாலில் வன்கொடுமைக்கு ஆளாகின்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது இது மிக மிக கேவலானது வெக்கக்கேடானது என்பதை நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன் அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்சியை பொறுத்தவரைக்கும் இந்த மேதகு ஆளுநரை என்பது இன்றைக்கு மாறி போய் இன்றைக்கு சபாநாயகர் உரையாக மாறிடுது இந்த உரையில் பார்ப்பதற்கு காற்றடித்த பலூன் போல் பெரிதாக உள்ளதை தவிர பார்ப்பதற்கு காற்றடித்த பலூன் போல் பெரிதாக இருப்பதை தவிர உள்ளே எதுவும் இல்லை ஆளுநர் உரை மாற்றப்பட்டு இன்றைய தினம் சபாநாயக உரையாக காட்சியளிக்கின்றது இந்த உரையில் திமுக அரசின் சுய விளம்பரம் தேடிக்கொண்டு கொண்டிருப்பதை தவிர இதில் வேறு எதுவும் இல்லை அண்ணா பல்கலைக்கழக சார் நாங்கள் தான் பதாகை எடுத்துக்கிட்டு போய் இந்த அரசுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் இனியும் இந்த அரசு தூக்கி கொண்டு கூடாது என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் தான் அந்த பதாகை கொண்டு போவோம் யார் அந்த சார் ஏன் இந்த அரசு பத பதற்றப்படுது மாத்தி மாத்தி அமைச்சர்கள் அறிக்கை இருக்கிறாங்க யார் அந்த சார் என்று கேட்டால் இவருக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருது இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்குரிய தண்டனை பெற்றுத் தருவது இந்த அரசுடைய கடமையா இருக்கணும் ஆனால் யாரையோ காப்பாற்றுவதற்கு இந்த அரசு முயற்சி என்ன என்பதுதான் மக்களுடைய சந்தேகம் அதனால தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகம் மட்டுமில்லை இந்தியாவே யார் அந்த சார் என்று கேட்கின்ற அளவிற்கு மக்கள் குரல் ஒழித்திட்டு

கிடையாது ஒவ்வொரு முறையும் இதே ஆளுநர் தானே வந்துட்டு இருக்காரு மூணு வருஷமா அதே நடைமுறை தான் இருக்குது மாறுபட்டது எதுவும் இல்லையே

அதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை சரிங்களா அதனால சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில்தான் அனத்திந்திய அண்ணா நீங்க எல்லா பத்திரிக்கையிலும் ஊடக நபர்லயும் ஒரு தவறான செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க ஒரு சில ஊடகத்தோடு இது தானாக நீதிமன்றம் வந்து இந்த அண்ணா பல்கலைகள மாணவி வழக்கை எடுக்கல இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பெண் வழக்கறிஞர் திரு வர திருமதி வரலட்சுமி என்பதா அவ்வளோதாண்ணா வரலட்சுமி என்பவர்கள் இன்றைக்கு ஒரு ரிட் மனு தாக்கல் செஞ்சு அதன் தான் நீதிமன்றத்தில் விசாரணை வந்து அதன் அடிப்படையில் தான் தீர்ப்பு வழங்கப்பட்டு இன்றைக்கு மூன்று ஐபிஎஸ் பெண் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு இந்த விசாரணை நடந்துகிட்டு இருக்குது ஆக அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தொடுக்கப்பட்ட வழக்கின் அடிப்படையில் தான் இந்த விசாரணை நடந்துகிட்டு இருக்குது உண்மையாக நேர்மையாக பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் வழக்கு தொடங்குவோம் ஏன்னா இந்த அரசாங்கத்தை நம்பி பிரயோஜனம் இல்லை ஏற்கனவே அண்ணா நகரில் பத்து வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து நடக்கல அதற்கு பிறகு கோயமேடு நினைக்கிறேன் கோயமேடு காவல் கோயமேடு காவல் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அந்த புகார் அங்கே வந்து மாற்றி அமைக்கப்படுகிறது அந்த அண்ணா அண்ணா நகர் காவல் இருந்து அனைத்து மகளிர் காவல் அந்த வழக்கை மாற்றி கோயமேடு அனைத்து மகளிர் அந்த அப்பவும் எடுத்து விசாரித்து அந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சிபிஐ விசாரிக்க வேண்டும் இந்த வழக்கை என்று உத்தரவு தீர்ப்பு கொடுத்த பிறகு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் செய்து செய்தது தான் நாங்க பயந்து இதற்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்துவிடும் என்பதற்காகத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெண் வழக்கையினர் உயர் நீதிமன்றத்தில் ரீட் மனு தாக்கல் செய்து அதன் மூலமாக இன்றைக்கு அந்த மாணவிக்கு நீதி கிடைப்பதற்காக இன்றைக்கு நீதிமன்றத்தில் தீர்ப்பு எவ்வளவு பெரிய போராட்டம் வந்து இப்போ முன்னெடுத்துட்டு எல்லா அரசியல் கட்சியுமே இறங்கி போராடக்கூடிய நிலையில இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலினோ இல்ல துணை முதலமைச்சர் இது குறித்து வாய் திறக்கவே இல்லை நீங்க அவையில கேளுங்க அத கேட்க மாட்டேங்கு அந்த கேள்வி அதை கேளுங்க இப்போ நாடே பதவி போயிருக்குது இன்னைக்கு பெண் குழந்தையை பெற்றெடுத்த ஒவ்வொரு குடும்பத்தை சேர்ந்த பெற்றோர்களும் பொதித்தடைந்து இருக்கின்றார்கள் அண்ணா பல்கலைக்கழகம் என்பது ஒரு அடையாளம் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பல்கலை கழகத்துக்கெல்லாம் ஒரு அடையாளமாக திகழ்வது அண்ணா பல்கலைக்கழகம் இன்னைக்கு புகழ் பெற்ற பல்கலைக்கழகம் இந்த பல்கலைக்கழகத்தை படித்தவர்கள் அறிஞராக இருக்கிறாங்க இன்றைக்கு இந்த நாட்டுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய உயர்கல்வி படிக்கக்கூடிய பொறியியல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் ஒரு தரமான கல்வி மூலமாக அண்ணா பல்கலைகளும் அடையாளம் காட்டப்பட்டது அப்படிப்பட்ட பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் பாலியல் சீனுக்கு உட்படுத்திக்க சொன்னால் இந்த அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும் இந்த முதலமைச்சர் உரிய முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எதையுமே சொல்லலை தப்பு இருக்குது குற்ற உணர்வு இருக்குது அதனால தான் அவர்களால் பேச முடியாது அதாவதுங்க நீங்க அரசுக்கு எதிரியாக இல்ல மாணவிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் போராட்டம் பண்ணுறோம் அரசாங்கம் இந்த வழக்கை தட்டி கழிக்க பார்க்குது உண்மை குற்றவாளியை காப்பாற்ற பார்க்கின்றது உண்மை குற்றவாளிகள் வெளிச்சிட்டு கொண்டு வர வேண்டும் குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும் இனி இப்படிப்பட்ட சம்பவம் தமிழகத்திலே நடைபெறக்கூடாது என்ற அடிப்படையில் திமுக செயல்பட்டு இப்பதான் இருக்குது இந்த ஆரம்பத்திலேயே பல பிரச்சனை சென்னை மாநகர ஆணையாளர் ஒரு கருத்து சொல்றாரு நூலில் இருந்து எங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சது அதன் அடிப்படையில் காவலர் காவல்துறை அதிகாரிகள் அண்ணா பல்கலைக்கு செல்கிறாங்க அங்கே போக்ஸ் இருந்து ஒரு பேராசிரியரும் அந்த மாணவியும் புகார் கொடுத்துங்கிறாங்க ஆனால் உயர்கல்வித்துறை அமைச்சர் அப்படி எதுவும் இல்லை கொடுக்கலைங்கிறார் ஆக இப்படிப்பட்ட முரண்பட்ட கருத்து வருகின்ற காரணத்தினால்தான் இதில் பெரிய சந்தேகம் ஏற்படுகிறது அதனால தான் நாங்கள் நீதிமன்றம் சென்று எங்களுடைய பெண் வழக்கறிஞர் மூலமாக நீதிமன்றம் சென்று நீதியரசர் மூலமாக தீர்ப்பை பெற்று இன்றைக்கு விசாரணை மேற்கொள்ளப்படும் எதிர்கட்சி தலைவரை நீங்க தான் சொல்றீங்க சட்டமன்றத்தில் எங்க எதிர்கட்சி தலைவர் பேசுறது ஒளிபரப்புறாங்க கிடையாது என்னடதான் எடிட் பண்ணிடுறாங்களே ஒரு பிரதான எதிர்கட்சி என்ன கேள்வி கேட்டுதோ அதை ஒளிபரப்பு பண்ணாதான் அங்க இருக்கிற முதலமைச்சரோ இல்லது பிற அமைச்சரோ பதில் சொன்னா அது மக்களுக்கு புரியும்

ஒவ்வொரு முறையும் போராட்டம் பண்ணிக்கிற பொழுது எப்பொழுதுமே அனுமதிக்கிறதே கிடையாது இன்னும் சொல்ல போன பொன்மலை செம்பல் புரட்சி தலைவர் எம்ஜாவுடைய பிறந்த நாள் விழா தேதயம் புரட்சி அம்மாவுடைய பிறந்த நாள் விழா அந்த பொதுக்கூட்டத்துக்கு கூட இந்த அரசாங்கம் அனுமதி கொடுக்கறது இல்லை கரூர்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் சென்று பர்மிஷன் வாங்கி தான் கூட்டம் நடத்துறோம் இப்படிப்பட்ட அவலம் தான் தமிழகத்தில் இருக்குது ஆனால் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு இருக்கின்ற பொழுது ஆயிரக்கணக்கான போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்தோம் கொஞ்சம் எல்லா ஊடகத்தையும் தெரியும் தெரியும் நாங்க கொள்கை இந்த குறிப்பிலே நாட்டில் ஒவ்வொருவருக்கும் ஒரு உரிமை உண்டு ஜனநாயக முறைப்படி போராட்டம் நடத்ததற்கு அனைத்து முன்னேற்ற கழக அரசில் அனுமதி கொடுத்த அரசாங்கம் அண்ணா அரசாங்கம் இந்த அரசாங்கம் அப்படி இல்லை எதுக்குமே அனுமதி கொடுப்பதில்லை கூட்டணி கட்சிக்கு அனுமதி கொடுப்பதில்லை சொன்னார் அவருக்கு ஏற்பட்ட அந்த பாதிப்புக்குள்ளான கருத்தை தான் சொல்றாரு அது கூட உரிமை கிடையாது கூட்டணி கட்சியில் இருக்கின்ற எது எதிர்கட்சிக்கு எப்படிப்பட்ட நிலைமை என்பதை மக்கள் உணர வேண்டும்